Audio Jungle. Audio Jungle.
Hi friends, viji's கிச்சனில் இன்றைக்கி மணக்க மணக்க புதினா சாதம் தான் பார்க்க போகிறோம். வடித்த சாதம் இருந்தால் அடுத்த பத்து நிமிஷத்தில் நம்ம புதினா சாதம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கைப்பிடி புதினா, ஒரு மூணு பச்சை மிளகாய், நாலஞ்சு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா நைஸாக நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். லஞ்ச் லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக கூட கட்டிடலாம். இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு பார்க்கணும். ஒரு துண்டு புளி சேர்த்து நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்தது பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகிட்டோம் எண்ணெயிலே. இப்போ ரெண்டு காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கிள்ளி சேர்த்துட்டு நம்ம கரண்டி வச்சு நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நிம் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதை சேர்த்துடலாம். புதினா விழுதை சேர்த்துடலாம். புதினா விழுதை சேர்த்து நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வணக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ரெண்டு டே ரெண்டு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா நம்ம கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வடித்த சாதம் ஒரு கப் சாதம் ஆற வச்சுருக்கோம்ல, அந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம சாதம் எல்லாம் ஒன்றா புதினா விழுது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் பார்க்கவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. புதினா சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் viji's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.